அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். டி கே என்ஜே ரங்கநாத் அவர்கள் சென்னை ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு சூரியன் லக்ன தொடர்பு ரெண்டு நாலு எட்டு பத்து, ரெண்டு நாலு அஞ்சு எட்டு பத்து பதினொன்றாம் பாவங்கள் தொடர்பு மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு, மூணு ஏழு ஒன்பதாம் பாவங்கள் ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு பன்னெண்டாம் பாவங்கள் நாலு ஆறு பத்து பன்னெண்டு. இந்த ஜாதகத்தில் பதினோரு பாவங்கள் ஆறு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது. புதனும் ராகுவும் ஆறு பன்னெண்டு தொடர்பு, பதினோரு பாவங்களிலும் ராகு அல்லது புதன் தொடர்பு. இது போன்ற ஜாதகங்கள் நமக்கு என்ன உணர்த்துகிறது? ஃபுல் சார்ட்டில் எல்லா பாவங்களும் உள்ள பன்னெண்டாம் பாவம் சிவப்பில் இல்லாமல் கருப்பில் உள்ளது ஏன்? இதன் எதன் அடிப்படையில்? பதினோரு பாவத்திலும் ஆறு பன்னெண்டு வருவதால் வாழ்க்கை முழுவதும் போராட்டம் தானா? அதாவது என்னன்னா, நீங்க நட்சத்திரம் வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம், நீங்க இந்த சார்ட்ல வந்து இந்த ஆறு பன்னெண்டுங்கிறது பன்னெண்டு வந்து பிளாக் மார்க்ல தெரியுது ஒரு சில பாவத்துன்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ எட்டு பன்னெண்டு வந்தால் தான் நம்ம வந்து அந்த சார்ட்ல வந்து நம்ம ரெட் மார்க்கில் போடுவோம். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ எட்டாவது பாவம் ரெண்டாவது வெட்டி தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், என்ன அர்த்தங்க? திடீர் பண வரவு, சாரி எட்டாவது பாவம் ரெண்டாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது திடீர் பண வரவுன்னு சொல்லுவோம். அப்போ திடீருங்கிறது எட்டாவது பாவத்தோட காரகம், பண வரவுங்கிறது ரெண்டாவது பாவத்தோட காரகம். அப்போ இந்த ரெண்டு என்பது எட்டுக்கு சாதகமாக இருந்தால் அங்கே ரெண்டு எட்டுன்னு தான் நம்ம போடுவோம். அதாவது சோர்ஸில் ரெண்டு, மேட்டரில் சோர்ஸில் எட்டு, மேட்டரில் ரெண்டுன்னு வரும்போது ரிசல்ட் வந்து ரெண்டு எட்டு தான். ஆனால் இந்த இடத்துல எட்டாவது வீடு வந்து நம்ம வந்து ரெட் மார்க்கில் போடாமல் பிளாக் மார்க்கில் தான் போட்டிருக்கோம். இதே ரெண்டாவது வீடு எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திடீர்னு நம்ம பணம் காணாமல் போதல், பணம் திருடு போதல் அப்படின்னுவோம். அப்போ அந்த எட்டாவது ரெண்டாவது வீடுங்கிறது எட்டாவது வீட்டுக்கு சாதகமாக, எட்டாவது வீடும் ஒரே அணியாக இருக்குது, பணம் தான் காணாமல் போகுது, பணம்ங்கிறது ஒரு சம்பவமாக இருக்குது இல்லையாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அங்கே ரெண்டு, அங்கேயும் ரெண்டு எட்டு தான் இருக்கும். அப்போ வந்து சோர்ஸில் வந்து ரெண்டும் மே இந்த சம்பவத்தில் மேட்டரில் வந்து எட்டும் இருக்கிறதால ரெண்டு எட்டு தான் வரும். இந்த இடத்துல அந்த ரெட் அந்த ரெட்டு வந்து க்ரீன் ரெட் கலரில் இருக்கும். அதாவது என்னன்னா, ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவோ அதுவாக தன்னை மாற்றிக்கொள்கிறது. அப்படி மாற்றிக்கொள்ளும் போது தன்னுடைய கிரக காரகம் பாவ காரகம் வழியாக தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்துடைய காரகத்தை செயல்படுத்துகிறது. இதுதான் வந்து நம்முடைய சார ஜோதிடத்தினுடைய விதி. அந்த வகையில் உங்களுக்கு நிறைய பிளானட் ஆறு பன்னெண்டுன்னு வந்தாலும் கூட இங்கே ஸ்டார் லார்ட் சப் சப்லார்டில் பன்னெண்டுன்னு வந்தால் தான் அது பிரச்சனையை ஒழிய, பன்னெண்டாவது வீட்டு சப்லார்டு ஆறையோ அல்லது வந்து எட்டாவது வீட்டு சப்லார்டு வந்து உங்களுக்கு ஆறையோ தொடர்பு கொண்டால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் நிறைய பாவங்கள் மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுங்கிறதால மூணு ஆறு ஒம்போதுங்கிறது குறிப்பாக அந்த கம்ப்யூட்டர் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுங்கிறது கம்ப்யூட்டர் துறையில் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆறு பன்னெண்டுங்கிறது வரவு செலவு சமம்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஆறு பன்னெண்டுங்கிறது ரொம்ப மோசம் இல்லை, வரவு செலவு சமம்னு எடுத்துக்கலாம். ஆனால் மூணு ஏழு ஒம்போதுங்கிற பாவங்கள் ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறதால அதில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன திருமண உறவுல மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால் இங்கே வந்து ஸ்டார் சப்பில் எப்படி இருக்குன்னு நம்ம பா பார்த்தா நம்ம சொல்ல முடியும். வெறும் ஆறு பன்னெண்டு ஸ்டாரில் ஆறு சப்பில் பன்னெண்டு அப்படின்னா மோசமானது. ஸ்டாரில் பன்னெண்டு சப்பில் ஆறுனா பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். அதாவது நட்சத்திரத்தை விட உபநட்சத்திரம் தான் வலிமையானது அப்படிங்கிறதால நட்சத்திரம் முதல் பகுதி உபநட்சத்திரம் ரெண்டாவது பகுதி அப்படிங்கிறதால நட்சத்திரத்தில் ஆறு உபநட்சத்திரத்தில் பன்னெண்டு அப்படின்னா கொஞ்சம் வீக்கு. இதே நட்சத்திரத்தில் பன்னெண்டு உபநட்சத்திரத்தில் ஆறுனா அது பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். அல்லது நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ எங்கேயுமே எட்டு பன்னெண்டு வராமல் சோர்ஸ் பாவத்திலிருந்து ஆறு பன்னெண்டுன்னு வந்தால் அது வந்து நமக்கு வந்து பன்னெண்டு பன்னெண்டுன்னு வந்தால் அது ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது.